ரொம்ப நாளாச்சுப்பா 20.
வணக்கம் அன்பர்களே, யூடியூப் அன்பர்களே. ஒரு 1.25 HP Suguna motor, clutch type motor, சுவிட்ச் டைப்பு, கிளட்ச் டைப்பு மோட்டாரை பிரித்து வைத்துள்ளேன். இதன் பாகங்களை ஒவ்வொன்றாக அனைவருக்கும் தெரியும்படி விளக்கமாக விளக்கம் அளிக்கிறேன். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். பார்த்துவிட்டு வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது மோட்டாரை பற்றிய விளக்கத்தை அளிக்கிறேன்.
இது ஃப்ரண்ட் பாடி, இது ஃப்ரண்ட் பாடி, இது மோட்டாரினுடைய ஃப்ரண்ட் பாடி. இது வந்து புள்ளி, பெல்ட் புள்ளி பார்த்தீர்களா? பெல்ட் புள்ளி இது. அடுத்தபடியாக இது வந்து ஏர் பிளேடு, காயில் சூடாகாமல் இருப்பதற்காக உள்ள ஏர் பிளேடு. இது வந்து ரோட்டர். இந்த ரோட்டர் இண்டக்ஷனால் தனக்குத்தானே ஒரு இண்டக்ஷன் படுத்திக்கிட்டு இது ஓடக்கூடிய ஹார்ஸ் பவருக்கு தகுந்த அளவுக்கு ஓடக்கூடிய ஒரு ரோட்டர். இந்த ரோட்டர் இல்லையெனில் மோட்டார் ஓடாது. இந்த ரோட்டருக்கு இதுக்கும் வைண்டிங் உண்டு, இதுக்கும் வைண்டிங் உண்டு. இதிலிருந்து இதுக்கு காப்பர் ராடுகளால் இணைக்கப்பட்டு அலுமினியத்தால் வார்ப்பு செய்யப்பட்டு இதை மோல்டிங் செய்யப்பட்டுள்ளது. இப்படி இது ஒரு வைண்டிங். இதுதான் ஸ்டார்டிங் வைண்டிங் என்று பெயர் இண்டக்ஷனில். இது கிளட்சு டைப், இதுதான் கிளட்சு. இது வந்து ஆக்சிலரி சுவிட்ச். இது மேலும் கீழுமாக ஆன் பொசிஷன் வந்துவிட்டு போகும். அதை பாருங்கள், மேலும் கீழும் அழுத்தினால் இது வந்து இந்த சுவிட்சு வந்து தனக்குத்தானே ரிலீஃப் ஆகிவிடும். ரிலீஃப் ஆகிவிட்டால் வந்து மோட்டார் வந்து ரன்னிங் பொசிஷனுக்கு ஓடிவிடும். முதலில் ஸ்டார்டிங் பொசிஷனுக்கு இருக்கும். இதற்குரிய பேரிங்கு இது இப்பொழுது முடிந்து விட்டது. இது முடியவில்லை. இது வந்து winding, field winding, starting winding, running winding. இதில் வந்து போல், 4 போல். இது ஒரு ஒரு போல் என்றால் 1, 2, 3, 4, 4 போல் உள்ள மோட்டார் இது. 4 போல் என்றால் ஒரு போல் என்றால் ஈஸ்ட் வெஸ்ட்டுன்னு சொல்லுகிறோமோ அல்லவா, அதுபோல் இது வந்து அது நார்த் சவுத்துன்னு சொல்லுவார்கள், நார்த்து சவுத்துன்னு சொல்லுவாங்க. இதையும் இதையும் இந்த காயில்கள் அனைத்துமே clockwise, anti clockwise, clockwise, anti clockwise. இதில் இதை போல் மேக்னெட்டிக் ஸ்போர்ட்ஸ் ஏற்படும் இந்த ஸ்டார்டிங் காயிலுக்கு. அதே போல் ரன்னிங் பொசிஷனுக்கு clockwise, anti clockwise, clockwise, anti clockwise காயில்கள். இது வைண்டிங் செய்யப்பட்ட நல்லபடியான ஒரு காயில். அது காயிலை அந்த கோர் என்ற எஃகு இரும்பினால் செய்யப்பட்ட கோரில் இந்த காயில் வைண்டிங் செய்யப்பட்டுள்ளது. இந்த காயில் வைண்டிங் செய்யப்பட்டுள்ளது. இது வந்து 24 ஸ்லாட்டுங்க இருக்குது. 36 ஸ்லாட்டு உள்ள ஒரு பள்ளங்கள் இது. இந்த பள்ளங்கள் 36 பல்லு உள்ள டீத்துன்னு சொல்லுவாங்க. இந்த பல்லு உள்ள ஒரு பள்ளம். இது வந்து டெர்மினல் பிளாக். இது டெர்மினல் பிளாக். இது ஸ்டார்டிங் காயில், ரன்னிங் காயில், இந்த 3 விதமான காயில்கள் உள்ளன. இதுதான் கவர்னர் சுவிட்சு.
இது கவர்னர் என்று பெயர். இது ஆன் பொசிஷன். இதில் தான் இந்த சுவிட்சு ஆன் ஆஃப் சுவிட்ச் உள்ளது. இதில் வந்து இந்த சுவிட்சு இது வந்து இணையும் பொழுது, ஓப்பன் ஆகும் பொழுது இது ஆன் பண்ணி விடும். ரன்னிங் காயிலுக்கு ஆனாக தானாகவே நின்று விடும். இந்த இடத்துக்கு சப்ளை வருவதை இது வந்து இதில் இணைக்க வேண்டியது டெர்மினல் பிளாக்கில் ஒரு காப்பர் பிளேட்டால் செய்யப்பட்ட இரண்டையும் ஒன்றாக்கப்பட்டுள்ளது. இதில் ஒரு கண்டென்சர் ஒயர், ஒரு கண்டென்சர் ஒயர், ஒரு காமன் ஒயர், ஒரு கண்டென்சர் ஒயர், ஒரு ரன்னிங் காயில் ஒயர், ஒரு சப்ளை ஒயர். இது மூன்று ஒயரும் இணைப்பதற்கு உள்ள இது. இது வந்து ஒரு சுவிட்சு, ஒரு சுவிட்சினுடைய ஒயரும் ஒரு ஸ்டார்டிங் காயில் ஒயரும் இணைக்கப்பட்டுள்ளது. இன்னொரு சுவிட்சு ஒயரும் ஒரு கண்டென்சரும் இணைக்கப்பட்டுள்ளது. இதில் டெர்மினல் பிளாக் இவை தான் டெர்மினல் பிளாக். இது பேக் கவர். கேஸ்டிங் பாடியால் செய்யப்பட்டது இந்த மோட்டார். அதனுடைய நேம் பிளேட் இது. எத்தனை ஹார்ஸ் பவருங்கிற ஒரு டீட்டெயில்ஸ் இதில் குறிக்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக எப்படி இதை கனெக்ஷன் கொடுப்பது என்பதை பற்றிய டீட்டெயில்ஸ் இதில் கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் A1 A2ங்கிற இடம்லாம் காண்பிக்க இதில் படித்து பார்த்தாலே தெரியும் உங்களுக்கெல்லாம். இதனுடைய இந்த காயில், இந்த மோட்டாரினுடைய டயக்ராம்ஸ், அதாவது coil diagram, auxiliary coil, running coil, auxiliary coil, running coil, condenser, capacitor, அதாவது கெப்பாசிட்டர், சுவிட்சு, காப்பர் பிளேட், இது கனெக்ஷன் டயக்ராம். இதை அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். பார்த்து நான் விளக்கம் அளிக்கும் இது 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 எப்படி இயங்குகிறது என்பதை ஓரலாக நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். பாருங்கள். பார்த்துவிட்டு இந்த பிடித்திருந்தால் சப்ஸ்கிரிப்ஷன் செய்யும்படி மிகவும் கேட்கிறேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்னுடைய யூடியூப் அன்பர்கள் அனைவருக்கும் ஒவ்வொரு மோட்டாரையும் ஒவ்வொரு விதமாக உள்ளன. பலவித டைப்பு மோட்டார்கள் உள்ளன. அனைத்தையும் உங்களுக்கு காண்பிக்க இதிலிருந்து செய்கிறேன். அடுத்தபடியாக கவர்னரும் இதோ உள்ளது. இந்த சுவிட்சும் இல்லாத மோட்டார்களை அனைவருக்கும் காண்பிக்கிறேன், பார்க்கலாம். மறுபடி மறுபடியும் வரும் வீடியோக்களை பாருங்கள்.